ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் டிடிவி தினகரன் அவர்கள் mahavishnu அவர்களுக்கு ஆதரவாக ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதாவது பத்திரிகையாளர்கள் எல்லாம் நம்ம டிடிவி தினகரன் அவர்களிடம் பேட்டி கேட்குறாங்க, mahavishnu கைது பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு டிடிவி தினகரனிடம் கேள்வி கேட்டபோது டிடிவி தினகரன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, mahavishnu பேசிய வீடியோவை நானுமே பார்த்தேன். கைது செய்யும் அளவிற்கு அவர் எதுவும் பெருசாக பேசவில்லை. எந்த மதத்தையும் அவர் வந்து துன்புறுத்தியோ இல்லை அவருடைய பேச்சுக்கள் வந்து ஒரு ஒருத்தர் சொன்னதை, அதாவது ஔவையார் சொன்னதை, திருக்குறள் திருவள்ளுவர் சொன்னதை மேற்கோள் காட்டி தான் அவர் வந்து பேசியிருக்காரே தவிர கைது செய்கிற அளவுக்குலாம் அவர் ஒன்றும் பெருசாக பேசவே இல்லை அப்படின்னு. இந்த விஷயத்தில் எதற்காக அன்பில் மகேஷ்க்கு இவ்வளவு சீற்றம், இவ்வளவு கோபம் வருது என்பது எனக்கு தெரியவில்லை. காலப்போக்கில் தான் இது என்ன உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும் அப்படின்னு நம்ம அமமுக அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் திரு டிடிவி தினகரன் அவர்கள் தற்போது பேட்டியளிச்சிருக்காரு. உண்மையாலுமே இதற்கு கைது என்பது என்ன விதத்தில் சாத்தியம் அப்படின்னு நமக்கு தெரியல. அதாவது அதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஔவையார் அவர்கள் சொன்ன வரிகளாக இருக்கட்டும், இல்லை திருக்குறளில் சொல்லப்பட்ட வரிகளாக இருக்கட்டும், ஒட்டுமொத்தமாக அனைத்து நபர்களையும் சார்ந்து அவர்களுடைய மறுஜென்மம், பூர்வ ஜென்மம், போன ஜென்மம் எல்லாத்தையுமே இன்க்ளூட் பண்ணி தான் இவங்க வந்து பல தத்துவ பழமொழிகளாக இருக்கட்டும், இல்லை அறிவு சொற்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. ஔவையார் அவர்கள் சொன்னதாக இருக்கட்டும், திருவள்ளுவர் அவர்கள் சொன்னதாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே புத்தகங்களிலிருந்து எடுத்து விடுவார்களா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் மகாவிஷ்ணுவோட கைது மிக மிக மோசமான ஒரு சாத்தியமே இல்லாத ஒரு கைது. அவர்களை கைது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இதில் என்ன கொடுமைன்னா, ஏர்போர்ட்டில் ஏதோ ஒரு தீவிரவாதி வர மாதிரி இரநூறு போலீஸார் ரவுண்டு கட்டி அவரை கைது பண்ணி இட்டு போறீங்கன்னா இது எப்படி நம்ம பார்க்குறதுன்னு தெரியல. அதாவது தமிழகம் முழுக்க கஞ்சா போதைன்னு பல அட்டூழியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பள்ளி மாணவர்கள்லாம் கெட்டு சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கஞ்சா போதை இதில். அதையெல்லாம் தடுக்க முடியாத இந்த அரசு ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றி ஆற்றிய ஒரு நபரை இரநூறு பேர் கொண்ட போலீஸ் குழுக்களால் அங்கே போயிட்டு கைது பண்ணுறீங்கன்னா எவ்வளோ ஒரு கோமாளித்தனமாக காமெடியாக இது என்ன சொல்றதுனே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு அரசு தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக அன்பில் மகேஷ் அவர்களுடைய அந்த சீற்றமான பேச்சை பார்க்கும்போது உண்மையிலுமே இது வந்து ஆட்சியாளர்கள் ஒரு உண்மையான அமைச்சர் தான் இருக்காங்களா, இல்லை முதலமைச்சர் தான் இருக்காங்களா, இல்லை வேற ஏதாச்சும் ஒரு ஆட்சி நடக்குதா, இல்லை வேற மாநிலத்தில் இருக்குமாங்கிறதே நமக்கே தெரியல. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றி நீங்கள் என்ன நினைப்பீங்க அப்படிங்கிறதே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.